Chandru, இந்நேரம் நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பியிருக்கணுமே, போகல?
ஆஃபீஸில் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, அதனால் போகல.
ஓ, ஒர்க் ஃப்ரம் ஹோமா?
அதுவும் முடிய போகுது.
சரி, ஸோ இப்போ நீ டோட்டலா ஃப்ரீ. என்ன செய்ய போற சொல்லு, என்னதான் உன்னோட ப்ரோக்ராம்?
இனிமே தான் அதை பற்றி யோசிக்கணும்.
ரொம்ப யோசிச்சு மண்டையை உடச்சுக்காத. இன்னைக்கு உன் ப்ரோக்ராம் என்னன்னு நான் சொல்றேன்.
சரி சொல்லு.
ரெண்டு பேரும் ஒன்னா வெளியே போய் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்ல லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே ஒரு மாலுக்கு போய் உனக்கு பிடிச்ச ஒரு மூவி, அதை முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் ஷாப்பிங், அப்புறம் ஈவினிங் பீச், அப்புறம் ஒரு ரெசார்ட்டுக்கு போய் நைட்டு அங்கேயே தங்க போறோம். இதுல லாஸ்ட் ஐட்டம் ரொம்ப சூப்பர்ல. என்ன ப்ரோக்ராம் ஓகே தானே?
இல்லை,
சரி, இதுல எது எது வேணும் எது எது வேண்டான்னு நீயே சொல்லிடு, உன்னோட சாய்ஸ் தான்.
இது எதுவுமே வேண்டாம். நீ சொன்ன எந்த இடத்துக்கும் நான் வரத்துக்கு தயாரா இல்லை.
எதுக்கு?
நேற்று நைட்டே நான் உன்கிட்ட சொன்னேன்ல எனக்கு முடியலன்னு. உனக்கு வெளியில சுத்தணும்னா தாராளமாக சுத்து.
அப்போ நீ இங்க இருந்து என்ன பண்ண போற?
ஆஃபீஸ் வேலையை தான் பார்க்க போறேன். ஏய்,
நீ இன்னைக்கு என் கூட வெளியே வந்துதான் ஆகணும்.
நான் தான் சொல்றேன்ல எனக்கு மூடு இல்லைன்னு. அதோட விடு ஸ்வேதா.
சரி, மால், பீச்சு, சினிமா இது எதுவுமே வேண்டாம். கோவிலுக்கு போயிட்டு வரலாம் வா. சந்துரு, நான் உன்னை கோவிலுக்கு தானே கூப்பிடுறேன், அதுக்கு கூட நீ வரமாட்டியா? என் கூட கோயிலுக்கு வரத்துக்கு ஏன் இவ்ளோ யோசிக்கிற?
சரி போலாம்.
அம்மா, இந்தாங்க ஃப்ரூட் கட்டிங்ஸ்.
ஐயோ சீதா, இப்பதான் ஜூஸ் குடிச்சேன், 1 hour கூட ஆகல, அதுக்குள்ள இதுவா?
மாயா மேடம் உத்தரவுமா, இல்லனா ஏன் சீட்டை கிழிச்சிருவாங்கல்ல.
சீட்டை கிழிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு போதும்.
ஐயோ அம்மா, இப்படி சொன்னா எப்படிம்மா?
நீ கவலைப்படாத, என் சின்ன தம்பியும் வரட்டும். உன் சாப்பாடு சாப்பிட்டதும் ஒரே மாசத்துல தெம்பா மாறிடுவான்.
ம். ஆமாம்மா, உங்க சின்ன தம்பி பூரணமா குணமாகி எந்திரிச்சு நடமாடுறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகும்?
அதான் எனக்கும் தெரியல சீதா, அவனை நினைச்சாலே ஒரே கவலையா இருக்கு.
சும்மா கவலைப்பட்டா போறாதும்மா, ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன டாக்டரா இல்ல கடவுளா?
நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம். டாக்டரோட மருந்து ஒரு பக்கம் சின்ன தம்பியை குணப்படுத்தும். அதே சமயம் நம்ம பங்குக்கு ஏதாச்சும் செய்யணும்ல.
நம்ம பங்குக்கா? புரியல. இது என்ன சீதா?
இந்த தாயத்தை சின்ன தம்பி கையில கட்டுங்க. பவர்ஃபுல் தாயத்துமா, மூலிகையினால தயார் பண்ணது. இந்த தாயத்தை நோயாளி கையில கட்டுனீங்கன்னா இந்த கயிறை கட்டின 24 மணி நேரத்துல அவங்க மயக்கம் தெளிஞ்சு நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
சீதா, நிஜமாவா சொல்ற?
நீங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்னால தாங்க முடியாம தாமா இதுக்கு நான் ஏற்பாடு பண்ணேன்.
சரி குடு, நான் அவன் கையில கட்டிடுறேன். ஆனா சீதா, சின்ன தம்பிய பார்க்க சித்தி என்ன கூட்டிட்டு போக மாட்டாங்களே. சும்மா சும்மா போய் சின்ன தம்பிய பார்க்க கூடாதுன்னு அவங்க என்கிட்ட சொல்லிருக்காங்க.
நீங்க அழுத்தமா சொல்லுங்கம்மா, கண்டிப்பா கூட்டிட்டு போவாங்க.
ஹே சந்துரு, சந்துரு, ஏன் இப்படி பண்ற?
என்ன ஸ்வேதா, என்ன ஆச்சு?
ப்ளீஸ் சந்துரு, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அதை பத்தி எதுவுமே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணாத.
உன் ஆசைப்படி தான் கோயிலுக்கு வந்திருக்கோம், அப்புறம் என்ன உனக்கு ப்ராப்ளம்?
அதான் பிரச்சனையே. ஏன் ஆசைப்படி வந்தல, அதான் பிரச்சனையே. கோயிலுக்கு ஒன்னும் நம்ம ஆசைப்படி வரலையே, அதுதான் பிரச்சனை சந்துரு.
ப்ளீஸ் ஸ்வேதா, மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு இப்படி வார்த்தைகளை கொட்டாத. அப்புறம் அதை திரும்ப அள்ளுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சாதாரண வார்த்தைகளுக்கே நீ இவ்ளோ டென்ஷன் ஆகுற. உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் எப்படி எல்லாம் கோவப்படணும் தெரியுமா?
இங்க பாரு ஸ்வேதா, கோயிலுக்கு வந்திருக்கோம், மனசார சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம்.
ஏன் சந்துரு, ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
நான் எதுவுமே பண்ணல ஸ்வேதா, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். நீ ஃபர்ஸ்ட் கூலாரு.
முன்னெல்லாம் நாம கோயிலுக்கு வந்தா சாமிய பாரு சாமிய பாருன்னு நான் சொன்னா கூட காதுலயே வாங்காம ஏன் முகத்தையே நீ பாத்துட்டு இருப்ப. ஆனா இப்போ நான் நிக்கிறத கூட நீ பார்க்காம வேகமா என்னை தாண்டி நீ வந்துட்டு இருக்க.
அட லூசு, இதுவா உன் பிரச்சனை? என் பின்னாடி வந்து நீ ஜாயின் பண்ணிக்குவேன்னு நினைச்சுதான் அப்படி வந்தேன், அதுக்கு அப்படி பண்ணுவ? ஐயோ ஸ்வேதா, பல சமயங்கள்ல நீ பள்ளிக்கூடத்துக்கே போகாத பாப்பா மாதிரி பிஹேவ் பண்ற.
இல்ல சந்துரு, உன்கிட்ட என்னவோ தப்பா இருக்கு.
சரி இங்க பாரு, கோவிலுக்கு வந்திருக்கோம், தேவையில்லாம ஒருத்தர் மேல ஒருத்தர் ப்ளேம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? வா போலாம். ம்
சந்துரு, என்னவோ நீ முன்ன மாதிரியே இல்ல. ஆனா சந்துரு, நீ கொஞ்சமா மாறினாலும் அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்ல.
வாங்க வாங்கோ, நல்லா இருக்கேளா?
ம்
யார் பேருக்கு அர்ச்சனை?
சந்துரு, கடகராசி பூச
ஏய்
சந்துரு,
நட்சத்திரம்.
ஸ்வேதா, அதெல்லாம் வேணாம், சாமி பேருக்கு பண்ணிடுங்க.
கடகராசி, பூச நட்சத்திரம். தொட்டு கொடுங்கோ. ஓம் சக்தியே போற்றி, ஓங்கார ஆனந்தியே போற்றி, ஓம் உலக நாயகியே போற்றி, ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி, ஓம் உயிராய் நின்றவளே போற்றி, ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி, ஓம் கனகவல்லி ஆனாய் போற்றி.
கடவுளே, பாரதியும் எங்க குழந்தையும் நல்லா இருக்கணும். பிறந்ததும் அதை நல்லபடியாக வளர்க்கணும். இடையில வேற எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாது.
சாமி, வைத்தியத்து மூலமா என் உடம்பு இப்போ நல்லா இருக்கு. சந்துரு மனசு மாறி என் கூட சந்தோஷமா இருக்கணும். எங்களுக்கான குழந்தை ஏன் வயிற்றுலயே பொறுக்கணும்.
ஓம் சக்தி தாயே போற்றி, ஓம் அனலாக ஆனாய் போற்றி.
ஓம் நீராய் நிறைந்தாய் போற்றி, ஓம் நிலனாகத் தெளிந்தாய் போற்றி, ஓம் தூவாக வளர்ந்தாய் போற்றி. உங்க ரெண்டு பேர் வேண்டுதலும் சாமிக்கு அதுல நல்லா விழுந்திருக்கும். நினைச்சது நடக்கும். தீர்காயுஸ் பவ.
ம்.
சந்துரு, என்ன சந்துரு, என்ன வேண்டிக்கிட்ட?
வேண்டுதலை வெளியே சொன்னா பழிக்காதுன்னு உனக்கே தெரியும்ல.
வேணா சந்துரு, என்ன அப்செட் பண்ணாத.
இங்க பாரு, சாமி முன்னாடி வச்சு சொல்றேன், எனக்கு நீ ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே யதார்த்தமா இருக்கிற என் ஸ்வேதாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். போதுமா? வா.
சந்துரு, கோவில்ல சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, நம்ம குழந்தைக்காக தான். நம்ம குழந்தை நல்லபடியாக பிறக்கணுங்கிறதுக்காக தான் மனசார வேண்டிக்கிட்டேன்.
நம்ம குழந்தைக்காகவா?
ஆமா, அதையும் எவ்வளோ சந்தேகமா கேட்குற?
இல்ல, நம்ம குழந்தைன்னு சொன்னியே.
பாரதி வயிற்றுல வளர்றது நம்ம குழந்தை தானே? அந்த குழந்தை நல்லபடியாக பிறந்து நம்ம கைக்கு வரணும்ல, அதுக்காக தான் வேண்டிக்கிட்டேன். என்ன ஸ்வேதா, பாரதின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லாமல் ரியாக்ட் பண்ணுற?
நம்ம குழந்தை நம்ம குழந்தைன்னு நீ சொன்னதும் ஒருவேளை நமக்கே நமக்குன்னு பொறுக்க போற குழந்தைய பத்தி பேசுறியோன்னு நினைச்சேன். என்ன சந்துரு யோசிக்கிற?
அப்போ நீ பாரதி வயிற்றுல வளர நம்ம குழந்தைய நம்ம குழந்தையா கன்சிடர் பண்ணல, அப்படிதானே?
அதுக்கு அப்படி ஒன்னும் அர்த்தம் கிடையாது.
பின்ன
வைத்தியத்து மூலமா நமக்கான வாய்ப்பும் வரப்போறதில்ல. அதுவும் சரியா நடக்கணும்ல சந்துரு. அதுக்காக
அதுக்காக
நீயும் அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கணும். வெறும் வைத்தியமும் மருந்தும் மட்டும் எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துறாது. அதனால எனக்காக என்னோட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
உன்கிட்ட தான் சந்துரு நான் பேசிட்டு இருக்கேன்.
ம், நல்லது ஸ்வேதா. அது நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம்.
Okay, thanks for understanding. அப்படியே நாம வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
எந்த இடத்துக்கு?
அப்படியே தான், தனியா ஏதாவது ஒரு இடம்.
ம், வேணாம் ஸ்வேதா. கோவிலுக்கு வான்னு சொன்னேன், வந்தேன். இப்போ திடீர்னு ப்ரோக்ராம் மாற்றினா I'm sorry. எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது. நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.